இன்று 36வது சாதாரண கூட்டம் மண்டலம் ஒன்றில் நடைபெற்றது. இங்கே மண்டலம் ஒன்றில் என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் 52 வீடுகளுக்கு வந்து சீல் வைக்கிறதுக்காக கோர்ட் ஆர்டர்னு சொல்லி நோட்டீஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த 52 வீடுகளுக்கும் சீல் வைக்காமல் இருக்கணும்னு நாங்கள் எவ்வளோ பேசி முயற்சி பண்ணியும் 7வது வார்டில், 13வது வார்டில், 14வது வார்டில், அது மாதிரி ஒரு சில வார்டுகளுக்கு மட்டும் சீல் வச்சு இந்த மக்களை வந்து இந்த அரசாங்கம் துன்புறுத்துகிறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, கோர்ட் ஆர்டர்னு சொல்கிறாங்க. கோர்ட்டை மதிக்க வேண்டியது தான். இது சென்னை முழுக்க போடப்பட்ட ஒரு வழக்கில் இதை பண்ணியிருக்காங்க. ஆனால் எங்கள் கேள்வி என்னென்னா, இந்த நோட்டீஸு வந்து இந்த வீடுங்களுக்கு ஸ்டாப் ஒர்க் நோட்டீஸ்னு கொடுக்கப்பட்டது இந்த அதிகாரியை தான். ஆனால் ஸ்டாப் ஒர்க் நோட்டீஸ்னு இவர் கொடுத்துட்டு அப்போது அந்த வீட்டுங்களுக்கான ரெகுலரைசேஷனை ஏன் பண்ணாமல் விட்டாங்க? அது கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த வீடுங்களுக்கு இன்றைக்கி சீல் வைக்கக்கூடிய நிலமை வந்திருக்கு. அப்போது அந்த அதிகாரி என்ன பண்ணார்? 2022 கொடுக்கப்பட்ட நோட்டீஸ், 2022 கட்டப்பட்ட வீடுகள். ஸோ அப்போ வந்து ஏன் அந்த மக்களுக்கு போய் ஒரு தெளிவான விஷயத்தை இந்த அதிகாரிகள் சொல்ல மாட்டாங்க? ஸோ அப்போ ஏன் ரெகுலரைஸ் பண்ணல? இது ஒட்டுமொத்தமான சென்னையில் உள்ள பிரச்சனை. இது வந்து கார்பரேஷனோட பிரச்சனை. இதை பலமுறை வந்து இந்த மன்றத்துலையும் பேசிட்டேன். ஒரு தனிப்பட்ட நபர் ஒரு காழ்ப்புணர்ச்சியில் ஒரு கேஸ் போட்டாங்கன்னா அந்த வீடுங்களுக்கு மட்டும் நடவடிக்கை எடுக்கப்படுது. ஸோ அப்படி வந்து எங்கெங்கெல்லாம் வந்து வீடுங்களுக்கு நோட்டீஸ் போடுறாங்களோ அந்த வீடுகளுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படுது. ஸோ இதை ரெகுலரைஸ் பண்ணுங்கள், இதை வந்து சட்ட திருத்தம் பண்ணுங்கள், எல்லா வீடுங்களுக்கும் வந்து அப்ரூவல் பண்ணுங்கள், அதுக்கான ஃபீஸை போட்டு பண்ணி கொடுங்கன்னு நான் பல முறை சொல்லிட்டேன். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கோர்ட் ஆர்டர் போடுறாங்க. கோர்ட்டு சட்டத்தில் என்ன இருக்கோ அதுக்கான நடவடிக்கை தான் இருக்க சொல்கிறாங்க. அந்த சட்டத்தையே வந்து மக்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்ற முடியும்னா அரசாங்கத்தால் முடியும். ஏன் இந்த அரசாங்கம் மாற்றாமல் இருக்காங்க? ஏன் மாற்றலை? இது 52 வீடுகள் வெறும் ஜோன் 1ல் கிட்டத்தட்ட 15 மண்டலத்துலேயும் இந்த மாதிரி பல வீடுகளுக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கு சென்னை மாநகராட்சியில். ஸோ சென்னை மாநகராட்சி திமுகவின் கோட்டைன்னு சொல்கிறாங்க. ஆனால் வரக்கூடிய 2026 இவங்க மக்களுக்கு கொடுக்குற துன்பத்தினால இந்த திமுக அரசாங்கத்தை மக்கள் கண்டிப்பாக விரட்டி அடிப்பாங்க. ஸோ இது வந்து மக்கள் அதிகாரம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு தானே அரசாங்கத்தில் உங்களை உட்கார வச்சுருக்காங்கல்ல. சட்டமன்றத்தில் சட்டத்தை ஏற்றுங்க. மாநகராட்சியும் திமுக கிட்ட தானே இருக்குது, ஏன் இதை பண்ண முடியல? ரெகுலரைஸ் பண்ணுங்க.
இது வரைக்கும் வந்து எல்லா வீடும் அப்ரூவல் வாங்குகிற வீடும் சரி, அப்ரூவல் இல்லாத வீடும் சரி, மக்கள் எப்படி கட்டணும் எப்படி பண்ணணுன்ற அவேர்னஸ் மக்களுக்கு இல்லை. சரி, கரெக்டு. ஆனால் இப்படி தான் நம்ம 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 மக்கள் வாழ்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சட்டத்தை மாற்றி அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபீஸை வாங்கி அந்த வீடுங்களை ரெகுலரைஸ் பண்ணி கொடுங்க. அதில் என்ன தவறு இருக்குது? அதையும் பண்ண மறுக்கிறாங்க.
2021ல வந்து அந்த சீல் வச்சாங்க. அப்போ வீடு கட்டும் போது சீல் வச்சிருக்காங்க.
வீடு கட்டும் போது ஸ்டாப் ஒர்க் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இதில் என்ன நடக்குதுன்னா, அதிகாரி போகிறாரு, பேரம் பேசுகிறாரு. அந்த அதிகாரிக்கு படியில்லைனா ஒரு நோட்டீஸை கொடுத்துருவாரு. நோட்டீஸை கொடுத்தோன்னே அந்த வீட்டுக்காரங்க என்ன சார் இதுன்னு கேட்பாங்க. பாவம் பாமர மக்கள், அவங்களுக்கு புரியாது. உடனே அவங்க ஏதாச்சும் கொடுங்க சார், நான் அவ்வளோதான். அதோட அந்த நோட்டீஸ் வந்து டம்மி ஆகிடுது. ஆனால் அந்த நோட்டீஸ் வந்து சட்டப்படி கொடுக்கப்பட்ட நோட்டீஸ். அவர் என்ன பண்ணியிருக்கணும்னா, முறைப்படி அவருக்கு அப்ரூவல் வாங்கி அந்த நோட்டீஸை ரெகுலரைஸ் பண்ணணும். இவர் வந்து பணம் வாங்குறதுக்காகவே இதை பண்ணுறாங்க. சரி, அதிகாரிங்களை நம்ம என்ன சொன்னாலும் அவங்க வந்து அவங்க வேலையை தான் பார்க்குறாங்க. நானும் பல முறை சொல்லி பார்த்துட்டேன், மக்களுக்கு வந்து செயல்படுறது தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அதை காது கொடுத்து கூட கேட்குறதா இல்லை. அதுக்கு இங்கே இருக்க மண்டல குழு தலைவரும் இந்த அதிகாரிகளோட சேர்ந்து இந்த கமிஷனில் பணம் வாங்குறதுனால இந்த அதிகாரிகள் இதை தைரியமாக பண்ணுறாங்க. அதிகாரிகளை தட்டி கேட்க தான் மக்கள் வந்து அரசு மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்து எங்களை அனுப்புகிறாங்க. அதை தட்டி கேட்க கூட இந்த மண்டல குழு தலைவரால் முடியலன்னா அப்புறம் என்ன நடக்குதுங்க இந்த மண்டலத்தில்? பல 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 லட்சத்துக்கான ஊழலும் பல கோடிக்கான ஊழலும் இந்த மண்டலத்தில் நடந்து கொண்டே தான் இருக்குது. கண்டிப்பாக இதற்கெல்லாம் பதில் வந்து இந்த மண்டல குழு தலைவர் சொல்லுவார். இது வந்து இப்படியே போயிடாது, ஆட்சி மாற்றம் வரும். ஆட்சி மாற்றம் வரும்போது இந்த மண்டலத்தில் நடந்த ஊழலை எல்லாத்தையும் தட்டி எழுப்புவோம். அதற்கான பதில் அவர் சொல்லியே தீரணும்.
இப்போ வெளிநடப்புங்கிற மாதிரி சொல்லிடுங்க.
அதான் இதை கண்டித்து நான் வெளிநடப்பு பண்ணிட்டு வெளில வந்திருக்கேன். ஏன்னா நான் கேட்குறேன், பேசுகிறோம், அதை கூட பேசக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. சரி, இதை கேட்டால் பதில் என்ன பண்ணுறாங்க? ஜட்ஜி மாறிட்டாரு, ஜட்ஜி மாறிட்டா சட்டம் மாறிடுமா? நீங்கள் சட்டத்தை இயக்க வேண்டியதானேங்க அப்படின்லாம் சொல்லி அங்கே உள்ளுக்குள்ளே வந்து அவங்க பேசுகிறதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தடை போடுறாங்க. ஸோ இதை கண்டித்து இந்த 52 வீடுகளில் நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கு. அந்த வீடுங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது, அதுக்கு மாநகராட்சி உடனடி தீர்வு காணணும்னு சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணியிருக்கோம். இவங்க என்ன பண்ணாங்க, மருத்துவ கழிவு போட்டோம். அன்னைக்கு மருத்துவ கழிவே இல்லைன்னு வாதாடினாங்க. திரும்ப அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, ராம்கி அகற்றணுமா, ஏன்னா தனியார் மயமாக்கப்பட்டுச்சு, ராம்கி அகற்றணுமா, சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அதிகாரி அகற்றணுமான்னு ஒரு 3 மாதம் பண்ணாங்க. அப்புறம் ஜனவரி மாதம் பொருள் அதுக்கான எடுக்கிறதுக்கு ஒரு 10 லட்சத்துக்கு பொருள் போட்டாங்க. ஆனால் அந்த பொருளை வந்து டெண்டராக மாற்றலை. திரும்ப இன்னைக்கு 8வது மாதம் ஆகஸ்ட், இந்த ஒரு வருஷம் ஆகஸ்ட் 8 மாதம் கழித்து என்ன பண்ணுறாங்கன்னா, திரும்பவும் மருத்துவ கழிவுகள் அங்கே வந்து கொட்டுறாங்க. அதை போய் பார்வையிட்டுட்டு நான் அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகாரிக்கு சொன்னேன், சிஐக்கு, இந்த மாதிரிலாம் இருக்குது சார் பண்ணுங்க அப்படின்ட்டு. அவங்க எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. இப்போ திரும்ப என்ன பண்ணுறாங்கன்னா, ராம்கி கிட்ட சொல்லி நான் கிளியர் பண்ணுறேன்றாங்க. ஸோ இவங்களோட வார்த்தைகள் எல்லாமே நான் பண்ணுறேன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர, ஆனால் எந்த ஒரு செயல்பாடும் பண்ணாமல் தான் இருக்காங்க இந்த அரசாங்கம். ஸோ மருத்துவ கழிவு ஆபத்தான விஷயம் இந்த ஜோனில் நடந்து கொண்டு இருக்குது. இதுக்கு இந்த அரசாங்கம் எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லாமல் அப்படியே தான் இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. இது விடியா அரசாங்கம் இல்லை, இன்னும் தூக்கத்துலேருந்து ஏஞ்சிக்காமல் இருக்க அரசாங்கமாக இருக்குது.